என் வாழ்க்கையில் நான் சந்தித்த கடினமான விஷயம் என்றால் கூட்டு குடும்பத்தில் நான் வாழ்ந்தது தான். ஆனால் அதை நான் விரும்பி தான் செய்தேன். இந்த கூட்டு குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லாம் நம்ம கரையேற்றி தான் நம்ம குழந்தையை கவனிக்கணும் அப்படின்று நினச்சி அதை நான் அன்னைக்கு செய்ததோடு தான் கடவுள் இன்றைக்கு எனக்கு நல்ல பொருளாதார வசதியோடு என்னை வாழ வைக்கிறார், உடல் நலத்துடன் வாழ வைக்கிறார். நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி என் காலில் அடிபட்டு மாவுக்கட்டு போடும்படி ஆனது. அந்த மாவுக்கட்டு போட்ட பிறகு டாக்டர் வந்து எப்படிம்மா நீ சமைக்க போகிறேன்னு கேட்டார். சரி, இரண்டு நாட்கள் நான் வெளியில் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். ஆனால் நன்றாக இல்லை. அவருக்காக வாங்கின வீல் சேரில் உட்கார்ந்து அதே வீல் சேரிலேயே சமையல் ரூமுக்கு சென்று நானே சமைத்து முப்பது நாட்கள் அதே மாதிரி தான் நான் செஞ்சு என் காலை நான் குணப்படுத்தினேன். அப்பவும் நான் யார் வீட்டுக்கும் போய் இருக்கணும் அப்படின்ட்டு நான் நினைக்கவே இல்லை. முடிந்த அளவுக்கு நம்ம மேக்சிமம் என்ன செய்யணும், நம்ம நம்ம காலை குணப்பட. அதே மாதிரி கடவுள் முருகரோட அருளால் என் கால் நல்லா குணமாகி இன்றைக்கு நான் எல்லா கோவில்களுக்கும் செல்கிறேன். தினமும் ஒரு கோவில்களுக்கு செல்வேன், நன்றாக நடக்கிறேன். நான் ரொம்ப மிஸ் பண்ணுற ஃப்ரெண்டு யாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் சென்ட் ரஃபேல்ஸ் கேர்ள்ஸ் ஸ்கூல் ஏழாம் வகுப்பிலிருந்து நான் படித்தேன். அப்பொழுது என்னுடன் நான்கு பேர் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பார்கள். அதில் இரண்டு பேர் இப்போ மருத்துவராகிவிட்டார்கள். அவர்களை பார்க்கிறேன். கல்யாணியை நான் பார்த்து பல ஆண்டுகள் ஆனது. அதாவது எஸ்எஸ்எல்சி முடித்து வந்த பிறகு கல்யாணியை நான் என்னுடைய திருமணத்துக்கு வந்திருந்தாங்க, அப்போ பார்த்தேன். அதுக்கப்புறம் கல்யாணியை நான் பார்க்கவில்லை. எங்கள் வீடும் கச்சேரி ரோட்டில் தான் இருந்தது. அவங்க வீடும் அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் கச்சேரி ரோட்டில் தான் கல்யாணியின் வீடு இருந்தது. அவள் ஸ்கூலுக்கு போகும்போதே எங்கள் வீட்டுக்கு வந்து என்னோட சேர்ந்து தான் ரெண்டு பேரும் ரஃபேல்ஸுக்கு போவோம், அங்கேருந்து வருவோம். அப்போ க பல கதைகள்லாம் பேசி கொண்டு வருவோம். அதனால் அந்த கல்யாணியை பார்க்க வேண்டும் என்று எனக்கு மிகவும் ஆவலாக இருக்கிறது. இந்த பூங்காற்றின் மூலமாக அந்த கல்யாணியை எனக்கு தொடர்பு ஏற்பட்டால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இளமைக்கு திரும்பினா எனக்கு பாட்டு பாட்டு கற்றுக்கொள்ள வேண்டும், கர்நாடிக் மியூசிக் கற்றுக்கொள்ள வேண்டும் எனக்கு மிகவும் ஆசை. அது அப்பொழுது எனக்கு வசதி இல்லாத தொட்டு என்னால் கற்றுக்கொள்ள முடியவில்லை. அடுத்த ஜென்மத்திலேயாவது எனக்கு நல்ல கர்நாடிக் மியூசிக் கற்றுக்கொள்ள வாய்ப்பு கடவுள் அருள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
நான் பெருமைப்படுற விஷயம் என்னன்னா, என்னுடைய கூட்டு குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் நான் கடை சேர்த்தேன். அது நான் எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. அப்போது அந்த காலத்தில் எங்களுக்காக நாங்கள் வாழவே இல்லை. சுற்றுலா சென்றதுக்குள்ளே எழுபதில் கல்யாணம் ஆகி எண்பத்தி நாலில் தான் நாங்கள் முதல் முதல் சுற்றுலா சென்றோம். பக்கத்தில் இருக்க ஒரு பெங்களூர், மைசூருக்கு கூட எங்களால் போக முடியவில்லை. அது மாதிரி எங்கள் வாழ்க்கை பயணத்தையே நாங்கள் அந்த கூட்டு குடும்பத்தினருக்காக நாங்கள் பயணப்பட்டோம். Poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.